திருவள்ளூரில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன்கடை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் செப்டம்பர் 5ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட போவதாக மாநில சிறப்பு தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
செய்யப்பட வேண்டும். மில் தவறுகள் அங்கே துவங்குகின்றன. மலையிலேருந்து அருவி கொட்டுது, அழுக்கு மேலேருந்து கொட்டுது. கீழே போய் சுத்தம் பண்றீங்க, மேலே கொட்டுகிற இடத்தில் அழுக்கை சுத்தம் பண்ணாத ஒரு கேடுகட்ட நிர்வாகம் கூட்டுறவுத்துறையில் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு. அது மட்டுமல்ல, 3 விதமான பில் போடணுமா? மத்திய அரசாங்கத்துக்கு பொருளுக்கு ஒரு பில்லு, இதுக்கு ஒரு பில்லு என்று 2 பில்லு. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் 2 பேரும் சேர்ந்து தான் எங்கள் நாட்டுக்கு அரசாங்கம். உங்கள் 2 பேரும் சேர்த்து ஒரு பில்லு வரமாட்டீங்களா? ஒரு பில்லிலே வராத நீங்கள் எப்படி இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்து எதிர்பார்க்க முடியும்? 2 பேருக்கு சேர்ந்து ஒரே பில் போடுங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் தனியாக ஒரு தடவை ரேகை பெறட்டுங்கிறாங்க. ஒரு தடவை ரேகை வச்சா எல்லா பொருளையும் கொடுக்கலாம். அரிசிக்கு ஒரு முறை, துவரம் பருப்புக்கு ஒரு முறை, பாமாயிலுக்கு ஒரு முறை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை ரேகை வைக்கணும்னா இது என்ன நிர்வாகமா? கேடுகட்ட நிர்வாகம் கூட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரே முறை வச்சாக்கா எல்லா பொருளையும் கொடுக்கக்கூடியது வரணும். எல்லாவற்றுக்கும் மேலாக 50 வருஷமாக நடக்குது இந்த பொது விநியோக திட்டம். 50 வருஷமாக இல்லாத கொடுமை 3 மாசமா இருக்கு. துவரம் பருப்பும் பாமாயிலும் 3 மாசமா சரியா வரல. ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு அதிகாரி, 10 நாளைக்கு ஒரு தடவை ஒரு அமைச்சர் சொல்றார், அடுத்த மாதம் வந்துவிடும், அடுத்த வாரம் வந்துவிடும், அடுத்த நாள் வந்துவிடும், லீவு நாளில் வந்து வேலை பாருங்கன்னாங்க. லீவு நாளில் போய் வேலை பார்த்தா அன்னைக்கும் பொருள் வரல. அப்போ 30-40 வருஷமாக நடைமுறை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் 3 மாதமாக சரியாக பொருள்கள் வழங்கவில்லை என்றால் இதற்கு யார் காரணம்? நிர்வாகத்தில் ஏதோ கோளாறு இருக்கிறது. எல்லாம் கான்ட்ராக்ட் சிஸ்டம் கோளாறா, கமிஷன் சிஸ்ட கோளாறா என்று சந்தேகப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய வரைக்கும் 3 மாசமா பொருள் இல்லை. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? பணியாளர்கள் பதில் சொல்றான். ஆளுங்கட்சிக்காராலே வந்து பணியாளரை உதைக்கிறான். துறையூரில் ஒரு பொம்பளையை போட்டு அடியை தொண்டன்னு அடிச்சுட்டான். ஏண்டான்னு கேட்டால் பொருள் லேட்டாக கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்கல அப்படின்னு அடிச்சுட்டான். கும்பகோணத்தில் ஒரு ஆளை அடிச்சுட்டான். எல்லா ஊர்லேயும் அடிக்கடி பணியாளர்களை தாக்கக்கூடிய மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது நிர்வாகத்தினுடைய கோளாறால். அப்புறம் கட்டுப்பாடற்ற பொருள்களை கடையில் விற்கக்கூடாது என்று போர்டு அந்த கடையிலேயே இருக்கும். ஆனால் கட்டுப்பாடற்ற பொருள்களை அங்கங்கே சொசைட்டியில் உள்ள கமிஷன் ஏஜென்ட்டுகள், அதிகாரிகளே கிடையாது இவங்கெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டுகள். 50 ரூபாய்க்கு சோப்பு வாங்கிட்டு வந்து 60 ரூபாய்க்கு விற்க சொல்லுவான். அதே சோப்பு இப்போ சாதாரண கடையில் 45 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு சோப்பு 50 ரூபா மதிப்புன்னா அந்த மதிப்புக்கு தான் விற்க முடியும். நாம 55 ரூபா விற்க சொல்கிறாங்க. சாதா கடையில் அதே பொருள் 45க்கு விற்கிது. மக்கள் எப்படி வாங்குவாங்க? கட்டுப்பாடற்ற பொருள்களை கம்பல் பண்ணி கொடுக்குறாங்க. விற்கக்கூடிய பொருளை கொடுத்தா தான் விற்க முடியும். விற்கக்கூடாத பொருளை கொடுத்தா எப்படி விற்க முடியும்? பணம் கட்டவில்லை என்று சஸ்பெண்டு. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் 3 பேர் செத்துருக்காங்க. சென்னையில் ஒருத்தர், செங்கல்பட்டில் ஒருத்தர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒருத்தர். 3 பேர் தற்கொலை செய்து கொண்டு செத்திருக்கிறார்கள். கட்டுப்பாடற்ற பொருள்களை வாங்கி அந்த அதிகாரிகள் கமிஷன் அடிப்பதற்காக. கமிஷன் அதிகாரிகளால் நிறைவு செய்யப்பட்ட துறை தான் கூட்டுறவுத்துறை.
கமிஷன் அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்படக்கூடிய துறையாகத்தான் இந்த துறை இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சாக்கை கூட ஒழுங்காக உங்களுக்கு விற்று வாங்கி கான்ட்ராக்டோட தெரியல ஒரு அரசாங்கத்துக்கு. இது ஒரு 50 வருஷமாக திராவிட அரசாங்கம், அதற்கு முன்னாடி ஒரு 70 வருஷமாக தேசிய அரசாங்கம். இவ்வளோ பேர் ஆண்டு நியாய விலை கடையில் இருக்கக்கூடிய சாக்கை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கு பணியாளர்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. சாக்கை டிஸ்போஸ் பண்ணால் கான்ட்ராக்ட் விட்டா அவன் வந்து எடுக்கணும். எவனும் வந்து சாக்கு எடுக்கிறதே கிடையாது. சாக்கை ஏன் சரியாக வைக்கலன்னு கேட்குற அதிகாரிகளே, உங்களுக்கு அறிவு இருக்கிறதா? சாக்கை அவ்வப்போது வந்து எடுத்து வரக்கூடிய கான்ட்ராக்டர் என்னானா அவனை கேட்க வேண்டிய கேள்வியை விட்டுட்டு பணியாளர்கள் ஏதோ பெண் பணியாளர்கள் பணியாற்றுற இடத்துல கழிவறையே இல்லாமல் இருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விட்டா என்ன பண்ண போறீங்க? உள்ளூர் கிராமத்தில் 8 கோடி தமிழர்களுக்கு பொருளை கொடுக்கக்கூடிய விற்பனையாளர்கள், பெண் பணியாளர்கள் வந்து கழிவறை வசதியே இல்லை. வந்தால் எப்படி அவங்க போக முடியும்? இதை 4 வருஷமாக வச்சிருக்கிறோம். திடீர்னு ஒரு 10,000 கோடிக்கு ஒரு ஸ்கீம் போட்டால் நாளைக்கே நடைமுறைப்படுத்துறீங்க. ஆனால் மக்களுக்கு பயன்படக்கூடிய பொருள்களை வழங்கக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு நினைச்சா 3 மாசத்துல எல்லா கடைகளும் புதிதாக கட்டி கொடுக்க முடியும். அந்த எண்ணம் என்ன அரசாங்கத்துக்கு ஏன் வரல? பெண்களுக்கே கழிவறை வசதி இல்லை. தினம் பெண்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் மேடையில் ஏறி, பெண்களுக்காக உழைக்கிறோம், பெண்களுக்காக அதை செய்கிறோம் சொல்லி. உண்மையில் நடைமுறையை போய் பார்த்தாக்கா கழிவறை இல்லாத நியாய விலை கடைகள் எவ்வளவு இருக்குது? சொந்த கட்டடம் ஏன் கட்டக்கூடாது? 8 கோடி மக்களுக்காக 13,500 கோடி ரூபா மக்கள் வரி பணத்தில் பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடிய அரசாங்கமே நினைத்தால் 3 மாதத்தில் அந்த கட்டடம் பூரா நல்லா அழகா ICICI bank மாதிரி கட்டி கொடுத்து பொருளை நல்லா வச்சிருக்க முடியும். எலி ஓடிச்சுன்னா ஏன் எலி ஓடிச்சுன்னு கேட்குறீங்க. இங்கே வச்சுருக்க கட்டடம் அவ்வளோ யோகிதையில் இருக்குது, எலி தான் ஓடும். பாம்பு வந்திருக்கு ஒரு ஊரில், நாகப்பட்டினத்தில். போய் அதிகாரிகிட்ட சொன்னால் பாம்பு இன்னும் இருக்கா போயிட்டு தான் கேட்டான் அந்த ஆள். அந்த ஆளை மாற்றுற வரைக்கும் ஆபீஸ் நடத்த முடியாதுன்னு சொல்லி மாற்றிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். எப்படின்னா அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் மக்கள் நலனையும் பணியாளர்கள் நலனையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளாத மோசமான சூழ்நிலை இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி 5/9/2024 அன்று மாநிலம் முழுவதும் அனைத்து நியாய